வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வனிசை கரணம். உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் கரணம் வனிசைன்னு போட்டிருக்கோ அவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. வனிசை அப்படின்னா வியாபாரம் அப்படின்னு பொருள்படுங்க. வணிகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு அப்படியே மாற்று தான் வனிசை. இந்த வனிசை கரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பகவான் தாங்க. ஏன் நமக்கு இந்த சூரிய பகவானை இந்த கரணத்தின் அதிபதியாக கொடுத்துருக்காங்கன்னு தெரி தெரிஞ்சுக்கோங்க. பண்டம் மாற்று முறையாக இருக்கட்டும், பணம் மாற்று முறையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் வியாபாரம். இந்த வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு தொழிலாகும். அப்போது உலக உயிரினங்கள் ஜீவிக்கக்கூடிய ஜீவனக்காரகன், உலக உயிரினங்கள் உயிரினங்களுக்கெல்லாம் உணவளிப்பவன் சூரிய பகவான். அதனால தான் சூரிய பகவான் இந்த கரணத்துக்கு அதிபதியாக வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கரணத்தின் அதிதேவதை யாருன்னு பார்த்தா சிவபெருமானுங்க. முக்கன் முதல்வன் சூரிய பகவான் எப்படி நவகிரகங்களுக்கு தலைவரோ அதுபோல் தேவருக்கெல்லாம் தலைவரான முக்கன் முதல்வனை சிவபெருமான இந்த கரணத்துக்கு அதிதேவதையாக வணங்குறாங்க. சரி, கரணநாதன் சூரியன், கரண அதிதேவதை சிவபெருமான். இந்த கரணத்துக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளை. எதுக்காக இந்த காளை மாட்டை இந்த கரணத்துக்கு காரகனாக வச்சாங்க பார்ப்போம். கால மாற்றத்தினால் எவ்வளோதோ அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போதைக்கு வந்துருச்சு. ஆனால் ஆதி காலத்தில் எல்லா விஷயத்துக்கும் இந்த காளை மாட்டை தான் பயன்படுத்துனாங்க. அதுவும் ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதன் வாழ்க்கையில் அங்கம் வகிக்கக்கூடிய இந்த காளை மாடு. காளை மாடு இல்லாத எந்த ஒரு வீடும் ஆதி காலத்தில் இருந்ததாக இல்லை. ஏனென்றால் இந்த மாட்டு வண்டியை வச்சுக்கிட்டு தான் விவசாயத்துக்கு, அதாவது காளை மாட்டை வச்சு தான் விவசாயத்துக்கு, வியாபாரத்துக்கு, மற்றபடி மனிதனோட வாழ்வாதாரத்துக்கு அவர் கூடயே ஒரு குடும்பத்துக்கூடயே ஒன்றிணைந்த ஒரு உயிரினம்தான் காளை மாடு. அதனால தான் இந்த கரசை கரணத்துக்கு காளையை அடையாளமாக வச்சாங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வந்துடுறோம். கரசை கரணத்தில் பிறந்தவங்க விவ விவ விவசாயம் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இவங்க வணிகம், வணிகத்தில் ஈடுபட்டாலும் நல்ல முதலீடு சேர்க்கலாம். வியாபார ரீதியாக எந்த வியாபாரம் பண்ணாலும் தொட்டது தொடங்கும் இவங்களுக்கு. சூரிய பகவான் இவங்களுக்கு கரணநாதனாக வர்றதுனால இவங்க தொடர்ந்து சிவ வழிபாட்டை மேற்கொள்வது சாலச் சிறந்தது. அதே மாதிரி காளை மாட்டுக்கு கடல புண்ணாக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப இவங்களோட தொழிலை ரொம்ப விருத்தி அடைய செய்யக்கூடிய ஒரு சூட்சம தந்திரம். அதே போல் பிரதோஷ வழிபாடு எங்கே நடந்தாலும் இவங்க கலந்துக்கிட்டு அந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு சுத்தமான பசும்பால் வாங்கி கொடுத்து தினைமாவு வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பான வாழ்வாதாரத்தை பெறலாம். இந்த கர்ணனா கரணத்தை இந்த வணிச கரணத்தில் பிறந்தவர்கள். வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் வணிசை கரணம் எப்போ வருதுன்னு பார்த்து அந்த டயத்தில் காளை மாட்டுக்கு ஒரு அச்சு வெல்லம் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்படையும், மேலும் மேலும் சிறப்படையும். உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலை செய்கிற இடத்துல போஸ்டிங் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு உயர் அதிகாரி உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். ஆக கரணம் கரசை, அதனுடைய அதிபதி சூரிய பகவான், அதிதேவதை சிவபெருமான், அதனுடைய வாகனம் காளை. இந்த கரசை கரணத்தில் பிறந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் வணிசை கரணத்துக்காரர்கள் கரசை கரணத்துக்காரர்களுடன் நட்பு பாராட்டுவார்கள். இவங்களோட குணம்னு பொதுவாக பார்த்தோம்னா பொறுமைசாலிகளாக தான் இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா முட்டி கிழிச்சிருவாங்க. பொதுவாக இவங்களோட குணம் இந்த காளை மாட்டை ஒத்தே தான் இருக்கும். எப்படி காளை மாடு வளர்க்குறவங்க கூட அந்யோன்யமாக இருக்கோ, அவங்களுக்கு அடிபணிஞ்சு நடக்குதோ, அதே போல் இவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு அன்பானவராக தான் இருப்பாங்க. இவரை அடக்கி ஆளணும்னு நினச்சா முட்டி கிழிச்சிருவாங்க. இதுதான் இவங்களோட குணாதிசயமாக இருக்கும். இவங்க பெரும்பாலும் இந்த வியாபாரிகள், ரோட்டுக்கடை வியாபாரிகள் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்து பாருங்கள், உங்களோட வாழ்வாதாரம் மிக உயரத்தை அடையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.